கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் எனக்கு புடவை கட்ட தெரியலன்னு உன் புருஷன் கிட்ட சொன்ன, அப்புறம் போடியம் வீட்டுக்குன்னு அனுப்பிச்சு வச்சிருவாரு.
ஆமா, என் வீட்டுக்காரர் என்ன கட்டிக்க போறாரா இல்ல என் புடவைய கட்டிக்க போறாரா?
ஐயோ, ச்சே, எதுக்கு எடுத்தாலும் ரெடிமேடா ஒரு பதில் வச்சிட்டு இருக்க.
You correct. அதுக்காக தான் நான் ரெடிமேட் சுடிதார் யூஸ் பண்றேன், ரெடிமேட் மிடி யூஸ் பண்றேன், ரெடிமேட் பிரா யூஸ் பண்றேன்.
ம், போதும், உன்னை திருத்தவே முடியாது. முந்தானிய ஒழுங்கா புடி, எனக்கே ஒரு மாதிரியா இருக்கு. புடவை கட்டினா உனக்கு எவ்வளவு லட்சணமா இருக்கு. இனிமே என்னோட கண்டிஷன், வாரத்துல ஒரு நாள் நீ புடவை கட்டுற.
அப்ப மத்த ஆறு நாள்?
ஐயோ, நீ ஒரு தடவை கட்டிப்பாரு, அப்பதான் உனக்கு பழகும். அடுப்புல பால் வச்சிருக்கேன், பாத்துட்டு வந்துடுறேன். என்னாச்சு? ஐயோ, அவ என் புடவைய கட்டினா உடனே நானே நினைச்சிட்டீங்களா? நல்ல வேளை நான் வந்தேன், இல்ல
நான் நொந்த.
யாரு? பிரபு தம்பியா? ஆச்சரியமா இருக்கே.
இல்லைங்க அங்கிள், உங்களுக்கு உடம்பு சரியில்லைல்ல, அதான் இப்போ எப்படி இருக்குன்னு கேட்கலான்னு ஃபோன் பண்ண அங்கிள்.
அதை ஏன் கேக்குறீங்க தம்பி? டெஸ்ட் மேல டெஸ்டா எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதை விடுங்க. மெட்ராஸ்ல இருந்து இவ்வளவு அக்கறையோட சிங்கப்பூருக்கு போன் பண்ணி என்ன பத்தி விசாரிக்கிறீங்களே, ரொம்ப சந்தோஷமா இருக்கு தம்பி. என் பொண்ணு சங்கீதா கொஞ்சம் பேச சொல்லுங்களேன்.
சங்கீதாவா அங்கிள்? மீனாவோட வெளில போயிருக்காங்க அங்கிள்.
நாளைக்கு சங்கீதாவுக்கு பிறந்த நாள், முன்கூட்டியே விஷ் பண்ணலான்னு பார்த்தேன். ஏன்னா நாளைக்கு ஹாஸ்பிட்டல்ல எனக்கு அப்பாயின்மெண்ட். பரவாயில்ல, இன்னொரு நாளைக்கு நான் விஷ் பண்ணிக்கிறேன். தம்பி, எனக்கு நீங்க போன் பண்ணி விசாரிச்சதுக்கு ரொம்ப சந்தோஷம்.
சரிங்க அங்கிள்.
நீ கேடிடா, உன்னை பார்த்தா இந்த பூனையும் பால் குடிக்குமாங்கிற மாதிரி இருக்க, ஆனா பின்றடா.
போடா, பூனை பால் தாண்டா குடிக்கும். போடா போடா.
புரியுதுப்பா, அந்த பொண்ணுக்கு பர்த்டே, அதுக்கு நீ ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுக்க விரும்புற. அந்த கிஃப்ட நீ தான் கொடுத்தேன்றது அந்த பொண்ணுக்கு மட்டும் தான் தெரியணும். அந்த கிஃப்டை வச்சு அந்த பொண்ணு மனசுல ஒரு லிஃப்ட் பிடிக்கலாம்னு நினைக்கிற. ஒரு ஐடியாவும் வர மாட்டேங்குதப்பா, வறட்சியா இருக்குதே. ஆ, வந்துருச்சு. அதனாலதான் உனக்காக அலைஞ்சு திரிஞ்சு
டேய் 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 என்னடா செக் டேய்
ஒரு நரி வாங்கிட்டு வந்தேன். இது சாதாரண நரி இல்ல, டிக்ஷனரி. இதுல உனக்காக பல அற்புதமான வார்த்தைகளை எல்லாம் புடிச்சு வச்சிருக்கிறேன். கேக்குறியா? ஆ, பார்க்க கூடாது. Infatuation, fascination, fixation, passion, obsession, Alsatian, constipation.
டேய் டேய் கிறிஸ்பா ஏதாவது சொல்ற.
கிறிஸ்பா மட்டும் இல்ல, ஃப்ரெஷ்ஷாவே ஒரு வார்த்தை கண்டுபிடிச்சிட்டேன். அதுதான் கிரஷ். இந்த கிரஷையே பிள்ளையார் சொல்லியா வச்சு உன் மேட்ரை ஆரம்பிய.
கிரஷ்னா என்னடா?
ஒருத்தர் மேல ஏற்படுற தீவிரமான ஆசை, வெறி. புரியல? டைரக்ட் லவ்னா கிஸ், இன்டைரக்ட் லவ்னா கிரஷ்.
இதை நீ சாப்பிடு, இதை நான் சாப்பிடுறேன்.
நம்ம ஜாதகத்துல ரெண்டு பொண்டாட்டி யோகம் இருந்தா அதை ஏன் மிஸ் பண்ணுவானே? கிரஷ் ஆன் யூவா?
ஏய், இன்னைக்கு என் பர்த்டே நான் உன்கிட்ட கூட சொல்லல. அப்புறம் யார் எனக்கு கிஃப்ட் அனுப்பிச்சிருப்பா?
ஏய் ஆமா, இன்னைக்கு உனக்கு பர்த்டே இல்ல? இது எனக்கு முதல்லயே ஞாபகப்படுத்தல.
இல்லடி, எங்க அப்பா சிங்கப்பூர்ல உடம்பு சரியில்லாம சீரியஸா இருக்காரு. இப்ப போய் எதுக்கு பர்த்டே எல்லாம் செலிப்ரேட் பண்ணணும்னு தான் உன்கிட்ட கூட சொல்லல. ஆமா, என் பர்த்டே இவ்வளவு கீனா வாட்ச் பண்ணி யார் எனக்கு இந்த கிஃப்ட் அனுப்பிச்சிருப்பா?
ம், உன் பர்த்டேவே எனக்கு சொல்லல, உன் பாய் ஃப்ரெண்ட பத்தி என்கிட்ட சொல்ல போற? தனியா உட்காந்து பார். ம், எந்த புத்துக்குள்ள எந்த பாம்பு இருக்குன்னே தெரியல, யாரையுமே நம்ப முடியலப்பா.
Crush on you. ஒருவேளை நம்ம டைரிய பார்த்து பிறந்த தேதியை தெரிஞ்சிட்டு இருப்பாங்களோ? யாரா இருக்கும்? ம், நம்ம ட்ராயர்ல இது என்ன புது டிக்ஷனரி? க்ரஷ்னா இவ்ளோ அர்த்தம் இருக்கா? தீவிரமான ஆசை, வெறி, ஃபேசினேஷன், ஃபிக்சேஷன், ஒப்செஷன், பேஷன். நீதான் க்ரஷ் பார்ட்டியா? ஆ, ஒரு நிமிஷம். மீனா கோயிலுக்கு போயிருக்கா, வர்றதுக்கு எப்படியும் ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆகும்.
அதுக்கு
இல்ல, ஒரு ஒரு மணி நேரம் டைம் இருக்குன்னு சொல்ல வந்தேன்.
எதுக்கு?
ஆ, சும்மா இருக்கிறதுக்கு தான். ஏ மீனா, உன் வீட்டுக்காரரு ரொம்ப டயர்டா வந்திருக்காரு, காஃபி போட்டு கொடு.
என்னங்க இன்னைக்கு எவ்வளவு சீக்கிரம் வந்துட்டீங்க?
என்னமோ உன்னை பார்க்கணும் போல தோணுச்சு வந்துட்டு.
எனக்கு உங்க நினைப்பாவே இருந்தது.
அவ வர. இது ப்ரூ காஃபி தானே? அந்த மாதிரி காஃபி இல்லையே.
அந்த கழுதைக்கு எல்லாம் தெரியுங்க.
அந்த கழுதைக்கு தெரியறது இருக்கட்டும், இந்த கழுதை எல்லாத்தையும் சொல்லுது.
அவ கேட்டா நான் சொன்னேன், சொல்லலன்னா எங்க விடுறா? துருவி துருவி கேட்டுக்கிட்டே இருக்கா. ஐயோ சொல்ல மறந்துட்டேனே, உங்க ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணிருந்தாங்க. சிக்ஸ் தேர்ட்டிக்கு படமா, உங்களை சிக்ஸ் பிப்டீன்கே வர சொன்னாங்க.
கேர்ள் ஃப்ரெண்டா இல்ல பாய் ஃப்ரெண்டா? பின்ன பொண்டாட்டி விட்டுட்டு தனியா படத்துக்கு போனா என்ன என்ன அர்த்தம்?
அது இங்கிலீஷ் படம்.
ஓஹோ, எங்களுக்கு இங்கிலீஷ்லாம் தெரியாது. ஏய், உனக்கு ஏன் தெரியாது? ஏய் ஏய்
அது ஏ படம் தான், வயது வந்தவர்களுக்கு மட்டும்.
ஏய், நான் வயசுக்கு வந்து ரெண்டு வருஷம் ஆச்சு. சொல்லி உன் வீட்டுக்காரர்கிட்ட.
வாய மூடுறி.
இல்ல, நான் தெரியாம தான் கேக்குறேன். இங்கிலீஷ் படம்னா எங்களுக்கு புரியாதா இல்ல பிடிக்காதா? இத பாரு, இதெல்லாம் ஆண் ஆதிக்கம், ஜெலசினஸ், ஒரு வகையான சாடிசம். இந்த மாதிரி ஆள் மட்டும் எனக்கு புருஷனா வந்தான்னு வச்சுக்கோ, காஃபில விஷத்தை கலந்து கொடுத்து கொன்னுடுவேன்.
எதுக்கு இந்த மாத்திரை?
இது புதுசா வந்திருக்கிற மாத்திரைங்க. இந்த மாத்திரையை புள்ளத்தாச்சிங்க சாப்பிட்டா பிறக்க போற குழந்தை நல்லா அறிவாளியா புத்திசாலியா பிறக்குமா. அட்லீஸ்ட் எனக்கு பிறக்கிற குழந்தையாவது அறிவாளியா இருக்கணும்ல. ஐயோ சாரிங்க, சும்மா ஒரு ஜோக் அடிச்சேன்.
ம்,
உங்களால இன்னைக்கு இங்கிலீஷ் படம் பார்க்க முடியலல்ல?
பரவாயில்ல, டிக்கெட் இல்லாம இங்கேயே பாத்துக்கலாம்.
ஏங்க, உங்களுக்கு பையன் பிறக்கணுமா பொண்ணு பிறக்கணுமா?
எனக்கு எப்படி பிறக்கும்? உனக்கு தான் பிறக்கும்.
ஒழுங்கா சொல்லுங்க.
எனக்கு உன்ன மாதிரி அழகான பொண்ணு வேணும்.
இல்ல, உங்களை மாதிரி அழகான பையன் தான் பிறக்கும்.
ஐ சி.
எதுக்கு ஷாக் ஆகுறீங்க? ஷாக் ஆற நிலைமையில நீங்களும் இல்ல, நானும் இல்ல. Don't worry. இப்ப எனக்கு இருக்கிற ஒன்லி வரி
ஓ,
அது என்னது? அது? இந்த மூஞ்சி மாதிரி உனக்கு குழந்தை பிறக்கணுமா?
ம்,
அத நினைச்சு பார்த்தேன், நெஞ்சு எரியுது. போய் ஒரு கூல்ட்ரிங்க் குடிச்சிட்டு வரேன்.
என் ஃப்ரெண்ட பாருங்க, எவ்வளவு அழகா பல்ட்டி அடிக்கிறா.
அடி பாவி, கட்ட புருஷ கட்டாந்தரையில கவுந்து கிடக்குறான், அவளுக்கு போராட்டம். என்ன
வேணும்னா ஒண்ணு பண்ணுங்க, என்ன மாதிரி அறிவுள்ள போஷக்கான குழந்தைய பெத்துக்கோங்க. இங்கிலீஷ் படத்தை கண்டினியூ பண்ணுங்க.
ராட்சசியா இருப்பா போல இருக்க.
அழகான ராட்சசி.
ம், குட்டி டாக்டர் அம்மா, இந்த பாலை குடிச்சிட்டு எக்ஸாமுக்கு தெம்பா படிங்க.
ம், நீயும் கொஞ்சம் குடி.
ஐயோ எனக்கு வேண்டாம், பசிக்கவே மாட்டேங்குது.
பசிக்கலையா? இரு, உன் கண்ணு வேற மஞ்சளா இருக்கு. எதுக்கும் நாளைக்கு ஒரு பிளட் டெஸ்ட் எடுத்துக்கோ, மஞ்ச காமலையா இருக்க போகுது. ஆ,
டாக்டர் அம்மான்னு சொன்னா கொழுப்பேறி போச்சா? நான் மசக்கியா இருக்கேன், அதனால பசிக்கல. நான் எம்பிபிஎஸ் படிக்காத டாக்டர், புரிஞ்சுதா? ம்.
ம், மசக்கையா இருந்தா பசிக்காதா? எனக்கு பசிக்குதுப்பா.
ம்.
ம்.
ஐயோ,
ஆட
சும்மா எல்லாரும் பாட்டு
ஐயா, பேங்கிள்ஸ்.
பேங்கிள்ஸா?
ம்,
மாப்பிள உங்க கையால இதை போட்டுடுங்க. மாப்பிள, இப்ப என் பொண்ணு போட்டுருக்க நகையெல்லாம் நீங்க வாங்கி கொடுத்து நாங்க போட்டது. இந்த வளையல் ஒன்று தான் நாங்க வாங்கினது. அதை உங்க கையால போடணும்னு ஆசைப்படுறோம். அட சொல்லு.
போச்சு விடுங்க மாப்பிள்ள.
ஆ, மாமியார் சொன்னதையா கேட்குறாங்க.
இங்க கவனி.
சி,
ஓ, வெளியில பார்த்து பயந்துட்டியா? விஷயமே உள்ளதானே இருக்கு. My gift.
<laughs> Thank you. ஏங்க, அவ எவ்வளோ யோசிச்சு நம்மளுக்கு பிறக்க போற குழந்தை உங்களை மாதிரி இருக்கணும்னு சிம்பாலிக்கா சொல்லிருக்கா. இதுக்கு போய் மூஞ்சி உம்முன்னு தூக்கி வச்சிட்டு இருக்கீங்களே. எனக்கு நீங்க தான் முதல் குழந்தை. ஆமா, நீங்க சின்ன பையனா இருக்கும்போது உங்களுக்கு தாடி வளர்ந்துருச்சா?
ஆ,
யோ, பேசிட்டு கைய போடு.
இதுல பேசுறதுக்கு என்னங்க இருக்கு? நீங்க தான் ஆரம்பிக்கணும்.
Two thousand.
ஆ அம்மா, இது மெல்லின உயர் தான். அதுக்காக ரெண்டாயிரம் ரூபா கேட்டீங்கன்னா அப்படியே பார்த்து கட்டுப்படி ஆகிற மாதிரி சொல்லுங்க.
ம், வயசு கம்மியா இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். மூஞ்சியே தாடிக்குள்ள தேட வேண்டியதா இருக்கு.
ஏங்க நீங்க எடுக்க போற புது படத்துக்கு ஹீரோ தேடுற மாதிரி சொல்றீங்க. இது பாருங்க, தௌசண்ட் ருபீஸ்.
ம், ஆட்டோ அடியா. யோ, சி, இறங்கியா.
இறங்க சொன்னீங்களா?
நீ எடி ஆட்டோவ.
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம பட்ஜெட் எப்படி சேர்த்தாங்க? இருநூத்தம்பது ரூபா. ஓகே, இதை வச்சிருக்கீங்க.
என்னது?
அல்வா.
ஆமா, அல்வாலாம் நம்ம தனியா உட்காந்து சாப்பிட வேண்டியது. பப்ளிக் பிளேஸ்ல பக்கோடா தான் மெனு.
கரெக்டு. ஆனால் பக்கோடா சாப்பிட சத்தம் கேட்க பக்கத்தில் இருக்கலாம் திரும்பி பார்ப்பா. நான் பர்சனலாக பேச முடியாதுல்ல.
இதுக்கெல்லாம் ஒன்னும் குறைச்சல் இல்ல. நீங்க சாரி வாங்கி கொடுப்பீங்கன்னு ஆசை ஆசையா வந்தா இங்க வந்து அல்வா குடுக்குறீங்களா?
ரைட்டு, நீ சேரீ கட்டினா ஸ்வீட்டாக தான் இருப்ப. ஆனால் சேரீயே ஸ்வீட்டாக இருந்தால் எப்படி இருக்கும்?
எப்படி?
இப்படி தான் இருக்கும்.
காஞ்சிபுரமா?
இல்லை, கோயம்புத்தூர் கிருஷ்ணா ஸ்வீட்டு.
மைசூர் பாக்குலே புடவைங்களா?
ஆ,
What a sweet idea.
D Naidu பிறந்த ஊருக்காரங்களே.
ஏங்க, உங்களுக்கு ஒரு மைசூர் பாக்கு வேஷ்டி வாங்கிருக்கலாம்ல?
அவ்வளோ பணம் இருந்தாலும் ஆட்டோவிலே போயிருப்போம்ல. எனக்கு வேஷ்டி வாங்குறதா முக்கியம். உனக்கு சேரீ வாங்கி கொடுத்து உன்னை சந்தோஷப்படுத்துறது என்னுடைய லட்சியம்.
ஏங்க, உங்க காலை கொஞ்சம் காட்டுங்களேன்.
ஐயோ, இது பப்ளிக் பிளேஸ், என்ன சாமியார் நினைச்சுவாங்க. ப்ளீஸ்.
பரவாயில்லைங்க. அல்வா
அல்வா உனக்கு தானே?
சாரி, ஆயிரம் ரூபாய் ரேஞ்சுக்குலாம் இந்த மாதிரி மூஞ்சி தான் கிடைக்கும். என்ன சொல்லிட்டு போறாங்க?
இல்ல, இந்த ஸ்வீட் சாரி எங்க கிடைக்குனாங்க, அந்த கவுண்டர் காட்டினேன்.
இல்ல என்னமோ மூஞ்சி கீஞ்சின்னு சொல்லிட்டு போனாங்க.
ஆ, இந்த சாரி உன் மூஞ்சிக்கு சூப்பரா இருக்குன்னு சொன்னாங்க.
ஏய் சன்னு, எக்ஸாம்க்கு ஒழுங்கா படிச்சியா?
ஆ நல்லா படிச்சிட்டேன்.
ஏய், இன்னைக்கு ஆட்டோ பஸ் ஸ்ட்ரைக்காமே, நீ எப்படி எக்ஸாமுக்கு போப் போற?
ஐயோ, இப்ப நான் எப்படி காலேஜ் போறது?
எங்க எங்க நீங்க போற வேலை அவளை கொஞ்சம் டிராப் பண்ணிடுங்க ப்ளீஸ்.
எனக்கு ஆயிரம் மேல இருக்கு.
ஏய், உன் வீட்டுக்காரர் ஒரு பொம்மை கடை தானே வச்சிருக்காரு?
ஆமா.
அப்ப தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது இடத்துல என்ன வேலை பாக்குறாரு?
ஓகே, இறக்கி விட்டுறேன்.
ஐயோ, என் ஹால் டிக்கெட் எங்க வச்சேன்னு தெரியலையே.
மர மண்டை, எதை மறக்கிறதுன்னு இல்ல, நல்லா தேடி பார்.
சுடிதாருக்குள்ள இருக்கு.
இது ரொம்ப ஓவர். கவனம் எங்க போகுது பாத்தியா?
ஏய், நீ கவனம் இல்லாம வச்ச இடத்த மறந்துட்டு ஞாபகப்படுத்தினா கோவிச்சுக்கிறிய. ம், எக்ஸாம் டைம் ஆச்சு, என்னங்க சீக்கிரம் கிளம்புங்க. ஏய், நீ என்ன பெரிய ஓனர் மாதிரி பின்னாடி உட்கார போற? என் புருஷன் டிரைவரா? போய் முன்னாடி உட்கார்.
மீனு, காலையில நான் நியூஸ் பேப்பரை ஃபுல்லா படிக்கல, கொஞ்சம் எடுத்துட்டு வரியாம?
ம், படிச்சு கிழிச்சது போதும், மீதி சாயந்தரம் வந்து படிக்கலாம், கிளம்புங்க.
என்னடா இது, இவ இன்னைக்குன்னு பார்த்து சுடிதார் போட்டுட்டு வந்திருக்காளேன்னு நினைக்கிறல்ல?
இல்ல
இல்லன்னு உதடு சொல்லுது, ஆனா மனசுக்குள்ள இவ இடுப்பு தெரியற மாதிரி Dress போடலையேங்கிற கடுப்பு இருக்குன்னு எனக்கு தான் தெரியும்.
ஆமா, என்னை பத்தி நீ என்னதான் நினைக்கிற?
அடிக்கடி நீ என்ன நினைக்கிற?
ஏ ஏ hold on hold on hold on hold on. அடடா, பிரமாதமா இருக்குதே. ஏன்பா ஏதோ கிரஷ் பிரஷ்னு ஐடியா வாங்கிட்டு போனியே, அது ஒர்க் அவுட் ஆச்சோ ஆவலியோன்னு டவுட்லயே இருந்தேன். இப்ப கிளியர் ஆயி போச்சுப்பா. Super, keep it up.
யோ, எதுக்கு அந்த கபோதி என்ன பார்த்து கீப்பு கீப்புன்னு சீப்பா சொல்லிட்டு போறான்?
அவன் சொன்னா அதுக்கு நான் என்ன பண்றது?
என்னாச்சு?
பெட்ரோல் தீர்ந்து போச்சு, கவனிக்கல.
வண்டி எடுக்கும் போது பெட்ரோல் இருக்கா இல்லையான்னு கவனிக்கணும். உன் கவனம் வேற எங்கேயோ இருக்கு. இதுல வேற உன் பொண்டாட்டி உன்னை வில்லு இல்லாத ராமன் சொல்றா. நீ ஜொல்லு விடுற கிருஷ்ணன் எனக்கு தானே தெரியும்.
நீ எப்பவோ ஏதோ நடந்ததை வச்சு எல்லாம் பேசுற, அத விட்டுரு.
ஓஹோ, அப்ப இன்னும் அந்த இடுப்பு மேட்டர் உன் கண்ணு முன்னாடி நிழலாடுதா?
சரி, நான் போய் பெட்ரோல் புடிச்சிட்டு வரேன்.
இது ஆம்பளையா பிறக்க வேண்டியதுமா.
பெட்ரோல் வாங்கிட்டு வண்டி எடுத்துட்டு நீங்க போங்க, எனக்கு லிஃப்ட் கிடைச்சிருச்சு.
ஏய் சங்கீதா, அதுல போகாத, சொல்றது கேளு. ஏய் நில்லு.